கரெக்டாக இருக்கும். ஸோ இவ்வளோ நேரம் நம்ம வந்து 4 சீட்டர் செடான் வந்து 5 சீட்டர்லேருந்து அந்த வண்டியெல்லாம் பார்த்தோம். இப்போ அடுத்ததாக வந்து நம்ம 7 சீட்டர் பார்க்கலாம். ஒரு 2 7 சீட்டர் இந்தியாவிலே பெஸ்ட்டாக செல் ஆகுது ரெண்டு தான். உங்களுக்கு வந்து அது மைலேஜ் பெஸ்ட்டு. இது வந்து எத்தனை பேர்னாலும் எடுத்துகிட்டு போகலாம். இதுவும் மைலேஜ் நல்லா தரும். ஸோ ஆனால் இதோட டீல் சொல்லுங்கண்ணா டவேரா.
சார் 2013 3 ஓனருங்க.
ஓகேங்கண்ணா.
ஆக்சுவலாக ஒயிட் கலருங்க. TN 69.
ஓகேண்ணா. ஓகே
வண்டி நல்லா குவாலிட்டியாக நல்லா இருக்கும்.
சரிண்ணா.
பாருங்க சார்.
ஓகே, இது என்ன பட்ஜெட் என்னன்னு சொல்லுங்கண்ணா.
எல்எஸ் சார் பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 5.75 ரூபா கேட்டிருக்கோம்.
ஓகே ஓகே ஓகேங்கண்ணா.
பாருங்க சார், சின்ன வித்தியாசம் பண்ணி தரலாங்க. பாருங்க வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்குங்க.
இது டயரெல்லாம் பாருங்கள், டயரெல்லாம் புது கண்டிஷன் இருக்குது, கலரில் இருக்குது.
4 டயர் நியூ டயர் போட்டிருக்கு வச்சுங்களா.
வாடகை ஓட்டங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். மேலே ரூஃப் கேரியரோட வந்துடுது. வந்து 10 பேர் தாராளமாக உட்காந்துட்டு போகலாம் நீங்கள் இதில். இங்கே பாருங்க, இங்கே 4 பேர் அழகாக உட்காரலாம். ஸோ அடுத்த டிரைவர் சீட் பாருங்கள்.
ரிமோட் கீயோட வந்துருங்க உங்களுக்கு.
ஓகே, இது ரிமோட் கீ செட்டப்போட வந்துடுது உங்களுக்கு. இங்கே பாருங்கள், இங்கே நீங்கள் இன்னும் 2 பேர் உட்காரலாம். இது 10 சீட்டர், 10 பேர் தாராளமாக உட்காந்துட்டு போகலாம். ஓகேண்ணா, அடுத்த இந்த வண்டி சொல்லுங்கண்ணா.
சார் மாருதி எர்டிகா VDI டீசலுங்க.
VDI diesel. ஓகேண்ணா.
2013, சாரி டீசல் ZDI top end மாடலுங்க.
ZDI. Okay, அப்போ ZDI உங்களுக்கு VDI கிடையாது, டாப் எண்டு.
ஆமாம், டாப் எண்டுங்க.
ஓகே
13 3 ஓனருங்க.
ஓகேண்ணா.
வண்டி நல்லாயிருக்கும். ப்ராப்பர் 1.40 சர்வீஸ் ரெக்கார்டு வண்டிங்க.
ஓகே, 1.40 வரைக்கும் சர்வீஸ் ரெக்கார்டு இருக்குது உங்களுக்கு.
சர்வீஸ் ரெக்கார்டு வண்டிங்க.
அலாய் வீலோடு இருக்குது உங்களுக்கு. ZDIனாலே அலாய் வீல் வந்துடும் உங்களுக்கு. இதுவும் வந்து பேக் ரோட வந்துடுது. இது வந்து உங்களுக்கு ஒரு 7 சீட்டர், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி 8 பேராக கூட உட்காரலாம் நீங்கள். கம்ஃபர்ட்டாக இருக்கும் அது.
4 டயர் நியூ டயருங்க.
ஓகே, 4 டயரும் புதுசு போட்டிருக்காங்க உங்களுக்கு. இது வந்து power steering, outside rear view mirror controls, அப்புறம் வந்து டுவல் ஏர் பேக் வந்துடுது. இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம், கம்பெனியிலே இருக்கிற infotainment system, 5 speed transmission, Swift engine, best engine. உங்களுக்கு வந்து நல்ல ரிலையபிளான இன்ஜின், நிறைய மெயின்டெனன்ஸ் தராத இன்ஜின். ஓகேண்ணா, இதுக்கு என்ன ரேட் நான் கோட் பண்ணுது?
சார் இது 6 லட்ச ரூபா கேட்டிருக்கோம். சின்ன வித்தியாசம் பண்ணி தரலாங்க.
ஓகேண்ணா. ஓகே ஓகேண்ணா, நேரில் வந்தீங்கன்னா எல்லாம் சின்ன சார்ஜ் பண்ணலாம்.
வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்குங்க சார்.
ஸோ கைஸ், இதுதான் நம்ம ஷெட்டில் இருக்கிற எல்லா காரும் பாருங்கள். உங்களுக்கு எல்லா காரும் டீட்டெயிலாக நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன். நீங்கள் இவரோட கான்டாக்ட் டீட்டெயில் வந்து கீழே கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ஓகே, இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க கைஸ். ஸோ thanks for வாட்சிங். அடுத்த ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறோம். அது வரைக்கும் பை பாய்.